Praise the Lord. இன்றைய மன்னா. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி இவ்வளவாய் தந்தருளி உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16. இன்னைக்கு வந்து ஆக்சுவலா லவ்வர்ஸ் டேன்னு சொல்லிட்டு உலகமே கொண்டாடிட்டு இருக்கு. சின்ன பிள்ளைங்க, அதாவது ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கலேருந்து காலேஜ்லேருந்து கம்பெனி, ஆஃபீஸு, அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அது மாதிரி எவ்வளவோ வயசானவர்கள் எல்லாருமே ஆக்சுவலாக அந்த லவ்வர்ஸ் டேயை கொண்டாடிட்டு இருக்காங்க. அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல கர்த்தர் சொல்லியிருக்காரு, விசுவாசம், பொறுமை, அன்பு. இதுல வந்து அன்பே வந்து பெரியதுன்னு சொல்லியிருக்காரு. அன்பு வந்து ரொம்ப முக்கியமானது. ஆனா வந்து அன்பு வந்து யார் செலுத்துறா, யார் யார் மேல காட்டுறா, அதான் முக்கியமானது. இப்ப உலகத்துல நிறைய பேர் ஏமாந்து போயிடுறாங்க வாழ்க்கையில. நம்மள வந்து நல்லா பாத்துக்கிறாங்க. நிறைய இதுல வந்து கெட்ட வழிக்கு போற அவ்வளவும் இதுல இருக்கு. அதாவது லவ் பண்றேன்ற பேர்ல லவ் பண்றேன்னு சொல்லிட்டு எவ்வளோ அளவுக்கு சந்தோஷமா என்ஜாய் பண்ணி ஊரை சுத்திக்கிட்டு என்னென்ன பண்ணக்கூடாத தப்பான காரியங்களோ தவறான காரியங்களோ அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த லவ் வந்து தணிஞ்சு போயிருது அவங்களுக்கு. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு முன்னாடி கல்யாணம் ஆனப்ப இருக்கிற அந்த லவ் வந்து போக போக என்ன பண்ணும், குறையும். அதே மாதிரிதான் வந்து வாழ்க்கையில வந்து மனிதனோட அன்பு நாசியில சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் நம்பிக்கையா இருப்பது பற்றுதலா இருக்கிறதே நமக்கு வந்து ரொம்ப நல்லது. எப்பயுமே கர்த்தர் வேதத்துல அதுதான் சொல்றாரு, நாசியில சுவாசமுள்ள மனுஷனை, நாசியில சுவாசமுள்ள மனுஷனை. அப்ப ஒவ்வொரு மனுஷனை நம்பி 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 எவ்வளவு ஏமாறுறதுங்க வாழ்க்கையில, எவ்வளவு ஏமாறுறது. அதாவது அது ஒரு லேடியா இருந்தாலும் சரி, ஜென்ஸா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இது காமனா தான் சொல்றேன். அப்ப வந்து நம்ம இந்த லவ் வந்து தணிஞ்சிரும். ஆனா கர்த்தர் வந்து நான் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன், அவர் வந்து தன்னையே கொடுத்திருக்காருங்க. அதாவது சிலுவையில நமக்காக அவரையே ஒப்பு கொடுத்திருக்காரு. இப்ப இந்த கையை கிழிச்சுக்கிறேன், மாதிரி வந்து உன்னை நான் லவ் பண்றேன், கையை கிழிச்சுக்கிறேன் அப்படின்லாம் பசங்க இப்படி கோடெல்லாம் போட்டு வச்சிருப்பான். அந்த ஒரு நிமிஷம் அந்த பிளேட்ல இப்படி இப்படி கீறி கீறி வச்சிருப்பான். அதெல்லாம் வந்து சாதாரண ஒரு விஷயங்க. ஆனா அவர் வந்து நமக்காக சிலுவையில அந்த கை இருக்குல்லங்க, இந்த கையில நடுவுல அப்படியே ஆணி அடிப்பாங்க. அவ்வளோ பெரிய ஆணி கடாவப்பட்டுச்சு. அதே மாதிரி முள் முடிய வந்து தலையில சுமக்கிறாருங்க, தலையில. அது மாதிரி அவர் வந்து விழாவுல வந்து ஈட்டியில குத்துறாங்க. எவ்வளோ வந்து நமக்காக அந்த அன்பை காட்டியிருக்காரு, எவ்வளவு லவ் அவருக்கு நமக்கு மேல. நம்மளாம் கெட்டு போக கூடாது, நித்திய ஜீவனை அடையும்படி தம்மையே நமக்காக கொடுத்திருக்காரு. இப்ப கெட்ட குமாரன் என்ன பண்றான், அவன் அவங்க அப்பா வந்து ஆஸ்தியெல்லாம் பிரிச்சு வாங்கிட்டு போயிட்டு உதாரித்தனமா சுத்துவான் எல்லாமே. அதாவது என்னென்ன ட்ரிங்க்ஸு, எல்லாமே கெட்ட வழியில எப்படி அந்த பணத்தை அழிக்கணுமோ அந்த பணத்தை வாங்கிட்டு போய் சொத்தை பிரிச்சுட்டு போய் ஃபுல்லா அழிச்சிருவாங்க, கம்ப்ளீட்டா அழிச்சிருவான். அழிச்சதுக்கு அப்புறம் அவன் பெரிய பணம், அவங்க அப்பா வீட்டுல அவன் பெரிய ராஜா மாதிரி ஒரு இருந்தான். அந்த டைம், அந்த மாதிரி டைம்ல இருக்க, அந்த மாதிரி இருக்கிற ஒரு பையன் அவன் வெளியில போய் அந்த பணத்தெல்லாம் ஃபுல்லு செலவழிக்கிற வரைக்கும் எல்லாரும் கூட இருப்பாங்க, அன்பு செலுத்துவாங்க, எல்லாமே இருக்கும். ஆனா அந்த பணம் எல்லாம் ஃபுல்லு செலவழிஞ்சதுக்கு அப்புறம் அவன் என்ன சாப்பாட்டுக்கே வழி இல்லாம அந்த பன்னியெல்லாம் சாப்பிடுற அந்த தவிட்டை போய் சாப்பிட்டு அவன் வயிற்றை நிரம்பிக்கிட்டு அப்பதான் அவன் புத்தியே தெளியுது. அவன் புத்தி தெளிந்து அப்பதான் என்ன பண்றான், வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போயிட்டு அதே மாதிரிதாங்க இப்ப ஃபர்ஸ்ட் லவ் பண்றப்ப ஆட்டோமேட்டிக்கா புத்தி தெளியாது, ரொம்ப அப்படியே அதுல ரொம்ப ஆர்வமா தான் இருக்கும். எப்ப பார்க்கலாம், எப்ப பேசலாம், என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அப்படிதான் ரொம்ப அப்படியே ஈகரா அப்படியே ஆர்வமா இருப்போம். ஆனா அந்த எப்படி அந்த ஆஸ்தியெல்லாம் ஃபுல்லு செலவழிச்சு பின்னாடி என்ன பண்றா, ஒண்ணுமே இல்லாத நிலைமைக்கு போனதுக்கு அப்புறம் அப்பா வீட்டுக்கு வரான் பாத்தீங்களா. அதே மாதிரி நம்மளும் அப்படிதாங்க நிறைய விஷயத்துல ஏமாந்து அடிபட்டு நொறுக்கப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு எல்லா விஷயத்திலையும் ஒவ்வொருத்தரை நம்பி ஏமாந்து போய் எல்லா வாழ்க்கையே தொலைச்சிட்டு இருந்த தேவ பிள்ளைய உண்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, எல்லா அன்பு தணியிற அன்பு, நான் காட்டுற அன்பு தான் நித்திய அன்புன்னு சொல்றாரு. அந்த அன்பெல்லாம் தணிஞ்சு போனதுக்கு அப்புறம் தாங்க அவன் எப்படி அவங்க அப்பாவை தேடி வரானோ அதே மாதிரி தாங்க நம்ம அப்பாவை தேடி வரோம். வரும்போது என்ன பண்றாரு அவரு, அந்த கைகளை விரித்து கொண்டு நிக்கிறாரு. ஐயோ என் புள்ள வரான், என்ன பார்க்க வரான் அப்படின்னு தூரத்துல பாக்குறப்பயே ஓடி போய் கட்டி பிடிச்சு அவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கறாரு. அதே மாதிரிதாங்க நம்ம அப்பா நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. என் புள்ள வருவான் வருவான், என் பொண்ணு வருவா, என் பையன் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக அன்பா நிக்கிற அந்த அப்பா கிட்ட நம்ம ஓடி போய் சரணடைஞ்சிடணுங்க. அவரு தாங்க நமக்கு உண்மையான அன்பை நமக்காக கொடுத்திருக்காரு. இந்த உலக அன்பெல்லாம் வீண்க. இப்ப அட் பிரசன்ட் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஜாலியா இருக்கும், எக்ஸ்ட்ரீம் லெவல்ல ஜாலியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த இது வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லாம ஜீரோ ஆயிரும். அந்த அன்பு எல்லாமே இழந்து ஒண்ணும் இல்லாம பணத்தை புடுங்கி லவ் பண்றேன்ற பேர்ல வந்து பணத்தை புடுங்கிறது, லவ் பண்றேன்ற பேர்ல வந்து அன்பு செலுத்துறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் பழகி எல்லாம் கம்ப்ளீட்டடா முடிந்ததுக்கு அப்புறம் கழட்டி விடுறது, இந்த மாதிரி எல்லாமே எவ்வளவோ எல்லாருக்கும் போத் are equal. அப்படி இருக்கும்போது கர்த்தரோட அன்பு தான் நித்திய அன்பு. தேடி வந்துருங்க. ஏசப்பா நமக்காக அன்னைக்கு கெட்ட குமாரனை பாக்குறதுக்கு அவங்க தகப்பன் நின்ன மாதிரி நமக்காக வெயிட் பண்றாரு அவரு. நம்ம பிள்ளை வருவான், திருந்தி வருவா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாரு. அந்த அன்பு தாங்க நித்திய அன்பு. நமக்காக காட்டுற அந்த ரத்த சிந்தின அன்பு தான் உண்மையான அன்பு. அன்றியும் தேவன் தம்முடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட அனைவருக்கும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. அப்ப நீங்க இப்ப என்ன நடக்குது நம்ம வாழ்க்கையில அப்படின்றத நினைக்காதீங்க. அவ மேல நம்ம அன்பு செலுத்துறதுனால சகலமும் எல்லாமே நம்மளை சுத்தி எல்லாமே என்ன பண்ணுது, நன்மைக்கு ஏதுவாய் தான் நடக்கிறது.
அன்பு கூறுவோம் இன்னும் அதிகமாய், ஆராதிப்போம் இன்னும் ஆர்வமாய், அன்பு கூறுவோம் இன்னும் அதிகமாய், ஆராதிப்போம் இன்னும் ஆர்வமாய், என்னை முழு உள்ளத்தோடு அன்பு கூறுவோம், முழு பலத்தோடு ஆராதிப்போம். ஆராதனை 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 ஆராதனை. ஜெபம். நேற்று இன்றும் மாறாத எங்கள் பரமபிதாவை உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேளையில கேட்டுக்கொண்டுட்டு இருக்க ஒவ்வொருத்தர் மேலையும் கர்த்தரோட வல்லமை கடந்து போகணும் ஏசப்பா. எந்த இடத்துல இருக்கிறாங்களோ, யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ எனக்கு தெரியாது ஏசப்பா. கேட்கிறப்பே ஒரு அற்புதம் நடக்கணும் அப்பா. எல்லா விஷயத்திலையும் ஏமாந்து போயிற சூழ்நிலையில அப்பா தள்ளப்பட்டு இருக்கிற தேவ பிள்ளையை உம்மை பார்த்துதான் கர்த்தரோட வார்த்தை வருது. தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அப்பா, தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உமது குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவான்ற வசனத்தின்படி என்னென்ன குறைவுகள் இருக்கீங்க, ஏமாந்த நிலைமையில இருக்கோமா, எல்லாத்தையும் இழந்த நிலைமையில இருக்கிறோமா அப்பா, எல்லாம் இழந்த நிலைமையில இருக்கிற உங்களை பார்த்துதான் தேவன் அப்பா தன்னுடைய ஒரே குமாரனை விசுவாசிக்க வேண்டிய எவன் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி இவ்வளவாய் தந்தை உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அந்த அன்பு வந்து நம்மளை இழுத்து கொண்டு வந்துரும் அவர்கிட்ட. நம்ம எல்லாத்தையும் இழந்து போய் அப்பா அந்த கெட்ட குமாரன் மாதிரி எல்லாம் செலவு பண்ணி எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி அவன் வந்து தன்னை வந்து பரத்துக்கும் உனக்குமாக விரோதமாய் பாவம் செய்தேன்னு சொல்லிட்டு அவன் வந்து அப்பா அவங்க அப்பாவை பார்த்தோன்னு ஓடி வந்து கட்டி தழுவி அப்பா அவனுக்கு ஒரு வஸ்திரத்தை கொடுத்த மாதிரி இந்த நேரத்துல எல்லா ஏமாற்றமான சூழ்நிலையை எவ்வளவோ சந்திச்சுட்டோம்ப்பா. நம்பி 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 ஏமாந்ததுதான் மிச்சம். வாழ்க்கையே ஏமாற்றம் தான், வாழ்க்கையே ஏமாற்றம் தான். அதனால மனுஷன் நாசியுள்ள சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை அப்பா விட்டுருங்க, இன்னையோட விட்டுருங்க. இன்னையில இருந்து தேவ அன்பு தான் நம்மளை நிறைவேற்ற நிரப்பணும். இயேசுவின் நாமத்தினால கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.